சின்ன ஊரிலிருந்து வந்த அவள், அவளின் பெயர் சுதா. வயது 18. ஆனா அவளது கனவுகளுக்கான வயது இல்லை, அவை பெருசு. பழைய வீட்டு சுவரிலேயே வரையப்பட்ட கனவுகள். அம்மாவுக்கு புது புடவை வாங்கணும், அப்பாவுக்கு மாதம் 5000 அனுப்பணும். அதுதான் அவள் உலகம். நகரம் வந்து சேர்ந்தபோது நெஞ்சு குலுங்கிச்சு. பெரிய இடம், பெரிய மக்கள், நம்ம பக்கம் யாரும் இல்ல. ஆனா அதனாலே தான் தைரியமும் வந்தது. புத்தக அச்சகம்தான் அவளுக்கு கிடைத்த வேலை. முதலாளி ரவிச்சந்திரன், வயசு 50க்கு மேல். முதல் நாள் பார்த்ததும் அவர் சொல்லிட்டார், எனக்கு தெரியும் நீ நல்லா வேலை செய்ய போற. அந்த வார்த்தை அப்பா மாதிரி தோணிச்சு, ஒரு நம்பிக்கையா இருந்துச்சு. அவளும் வெகு நேரம் இல்ல, நம்பிக்கையோட வேலை பார்த்தா. தனிமையில் ரவி அவளை பார்த்த போதும் மௌனமா சிரிச்சதா இல்ல வேற நினைப்பா தெரியல. அவள் நெஞ்சுக்குள்ள ஒரு வகை குழப்பம். ஒரு நாள் மழை, எல்லாரும் போயிட்டாங்க. சுதா மட்டும்தான் இருந்தா. ரவிச்சந்திரன் கதவை பூட்டினாராம். அவளிடம் வந்து நின்றார். அவள் முகத்தில் பார்த்து சொன்னாராம், நீ ஒரு தேவதை மாதிரி இருக்க, நம்ம வயசுக்கு ஏற்கா. நெஞ்சுக்குள்ள நீ ஏதோ நுழைஞ்சிட்ட. அந்த வார்த்தை அசிங்கமா இல்ல, ஆனாலும் பயமா இருந்தது. வயசு வேற, நிலை வேற. சுதா உள்ளுக்குள்ள மட்டும் நெஞ்சு மடங்கிச்சு. ஆனால் அடுத்த வாரம் ரவிச்சந்திரன் அவளுக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாராம். அதுல ஒரு பக்கம் மட்டும் அடிக்கே ஹைலைட் பண்ணியிருந்துச்சு. பரிவு இல்லாத காதல் பழிதான். அவள் புரிஞ்சுக்கிட்டா. அந்த நாள் முதல் ரவியின் பார்வை மாறியது. அவளும் மெதுவா பழக ஆரம்பிச்சா. ஒரு நாள் இருவரும் வேலை முடிச்சதும் பக்கத்து சாலை ஓரத்தில் நின்று மழையில் நனைந்தார்களாம். ரவிச்சந்திரன் மட்டும் பேசாம அவளது நனைந்த மழை கூந்தலை நிதானமா பார்த்தாராம். அவளும் அந்த நிமிஷத்தில மனசு கேட்காம, நீங்க எங்க அப்பா வயசு, ஆனா நெஞ்சில நீங்க ஒரு அன்பா இருக்கீங்க என்றா. ரவிச்சந்திரன் மட்டும் அந்த வார்த்தையை கேட்டதும், அன்புக்கு வயசே இல்லடி அப்படின்னு கண்ணீர் விட்டாராம். அந்த நாள் முதல் இருவரும் மாறினார்களாம். காதல் இல்லை, ஆனா பரிவு. உறவு இல்லை, ஆனா சமாதானம். அவள் சென்ற நாட்களில அவனோட உதவியாலேதான் அவள் இப்போது ஒரு ஆசிரியர். இப்போது கூட அவள் வீட்டு வாசலில் ஒரு வீடியோ மெசேஜ் வந்துச்சு. சுதா, நீ என் வாழ்க்கையின் ஒரு அழகான பக்கம். உன்னை பார்ப்பது ஆசை இல்லை, ஆனா நீ வாழணும் என்ற ஆசை மட்டும் இருக்குது. அவள் சிரிச்சா, மழையில் நனைந்தது போல ஒரு நினைவோடு.